யாழ்ப்பாணம் செட்டிக்குறிச்சி பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் இலக்கம் முப்பதின் கீழ் ஒன்று ஏ ஐபிசி வீதி கொழும்பு ஆறை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ராஜேந்திரன் அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வீரகத்தி கந்தையா பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும் ராஜராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் மச்சருந்தி மெருந்தை ஜனார்த்தனன் ரிஷிகேஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும் டி பிரதீபன் ஏ பிரதீபன் பிரவீனா ஆகியோரின் அன்பு மாமனாரும் அக்ஷயா மதுஷாலி காவ்யா ஆரபி தேவசரன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.